வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய காதலெனும்புயல், அத்தியாயம் நாலு பி. சுகந்தி, சோறு சமைத்து போடலாம், நெருப்பு போட்டால் என் உடல் வேகாதா? அந்த மூடு மந்திரங்களில் எனக்கு நம்பிக்கை இல்லை. அது எப்படி சொல்ல முடியும்? கல்லு போல பிள்ளையும் மருமகளும் இருக்கும்போது. பிள்ளைக்கும் மருமகளுக்கும் கல் போல் மனசுன்னு தெரிஞ்சுதானே பிரிஞ்சு வந்திருக்கேன். கிழவர் விஷமமாக சிரித்தார். காலியான காஃபி டம்ளர்களை எடுக்க வந்தபோது மருமகளுக்கும் மாமனாருக்கும் இடையே வார்த்தைகள் தடிக்க பழைய கதை அத்தனையையும் கிழவர் இழு இழுத்து போட்டதை வெளியே நடையில் இருந்தபடி கேட்ட பவித்ரா அதிர்ந்து போனாள். இத்தனை காலமும் அவள் தன் தாத்தாவை ஏதோ கரடி புலி சிங்கம் போல நினைத்து கொண்டிருந்தது எத்தனை ஒரு தவறு. அவளது வருங்காலத்திற்காகவும் அம்மாவுக்கு துணை இருக்கவும் அல்லவா அவர் மகனை விட்டு ஒதுங்கி வந்திருக்கிறார். மாமாவுக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து கொடுத்து விட்டும் வந்திருக்கிறாரே. என் மாமியாரின் இரண்டு கொத்து தங்கச் சங்கிலி, வைரத்தோடு மூக்குத்தி, இதுகள் என்னைத்தானே சேரணும்? மாலினி உரத்த குரலில் கத்தியது கேட்டது. சேர வேண்டியதையெல்லாம் சுகந்தி அவ அவளைப்பட்டு திரும்ப முன்பே உனக்கு பங்கு போட்டு கொடுத்துட்டேன். மீதி நகைகளை என் வங்கி லாக்கரில் என் பேத்தி கல்யாணத்திற்கு வச்சிருக்கேன். அதை தர முடியாது. கேட்க உனக்கு உரிமை கிடையாது. கிழவர் கண்டிப்பாக பேசினார். இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கும் ப்ராவிடென்ட் ஃபண்ட், இதுவரை சேர்த்து வச்சிருக்கும் பணம், இதுகள் யாருக்கு சேரப்போகுது? மாலினி கேட்டாள். இது என்ன கேள்வி? நான் இப்பவே கட்டையை போட்டு விட்டா போல பேசுற. பேத்தியை கட்டி கொடுக்க பணம் தேவை. அதுக்கு பிறகு நான் எத்தனை காலம் வாழ்வேனோ? என் தேவைக்கு எனக்குன்னு நாலு காசு வேண்டாமா? எனக்கு பின் மீதி இருப்பதை சுகந்திக்கு விட்டுட்டு போக யோசனை. புருஷன் இல்லாமல் நாதியத்து நிற்கும் அவளை நான் நடுத்தெருவில் நிறுத்திவிட்டு போக முடியுமா? அண்ணன் வீட்டிலே அவள் எப்படி அவதிப்பட்டாள்னு தான் நான் பார்த்துட்டேனே. சின்ன வயசுலே குழந்தைகளை பெற்று போட்டுட்டு என் மனைவி போய்விட்டாள். வளர்த்து ஆளாக்கினேன். இரண்டு பேரையும் சமமா பாவிச்சு படிக்க வச்சேன். மகனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சிட்டேன். இனி என் கடமை மகளோட பாக்கியா நிக்குது. அதை முடிக்கணும். படபடவென்று பேசினார் தாத்தா. ஜீவனாம்சம் கொடுக்கறதாக சொன்னது உங்க பெண் தானே வேண்டாம்னா அதை வாங்கி கொண்டிருந்தா இப்போ பவி பவித்ராவின் கல்யாணத்திற்கும் பண பிரச்சனை இருக்காதே. நரேந்திரன் எப்படி வாழ்ந்து வருகிறார் தெரியுமா? அவனை பத்தின பேச்சை நான் கேட்க விரும்பலைன்னு உனக்கு தெரியும். அவனுக்கும் நமக்கும் என்ன உறவு இருக்கு? கிழவர் கத்தினார். அப்பா, அமைதியா இருங்கோ. எதுக்கு இந்த விவாதம்? இடைமறித்து சமாதானப்படுத்த முயன்றாள் சுகந்தி. இதோ பார் மாலினி, கடைசியாக சொல்லிவிட்டேன். காசு பணத்தை எதிர்பார்த்து அடிக்கடி இந்த வீட்டுக்கு என்னை பார்க்க வந்தா நீ ஏமாந்துதான் போவே. எனக்கு பிள்ளைதான் கொல்லி போடணும் அப்படிங்கிற ஆவல் கொள்கை ஏதும் கிடையாது. செத்த பின் யார் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க போறாங்க?
என்னை பார்க்கணுங்கிற உண்மையான ஆசை இருந்தா அடிக்கடி வா. வந்து எங்களோட நீயும் உன் பிள்ளையும் கணவனும் சாப்பிட்டுட்டு பேசி மகிழ்ந்துட்டு போங்க. நீங்க அப்படி வர்றதே நான் தடுக்க மாட்டேன். பேசி முடித்துவிட்டு பெருமூச்சுடன் சோஃபாவில் சாய்ந்து கொண்டார். அடுப்பை மூட்டி குக்கரை ஏற்றி வைத்த பவித்ராவின் கண்கள் ஈரமாகின. இத்தனை நாள் அவள் நெருங்கி பழக சந்தர்ப்பம் இல்லாது, உண்மையை உணர வாய்ப்பில்லாது தாத்தாவை பற்றி தப்பு அபிப்பிராயங்கள் கொண்டிருந்தாள். பாவம் தாத்தா வெளிக்கு கடினமானவர் போல வேஷம் போடுகிறார். உண்மையில் அவர்கள் இருவரை பற்றி எத்தனை கவலை அவருக்கு. திடீரென்று இத்தனை நாளும் இல்லாத பரிவு உணர்வு அவள் மனதிலே பொங்கிக் கொண்டு வந்தது. இனி அவள் தாத்தாவை இன்னும் மிக்க கருத்துடன் கவனிக்கப் போகிறாள். தனக்குள்ளேயே உறுதி செய்து கொண்டாள். மாமாவும் மாமியும் சிறிது நேரம் தங்கிவிட்டு விடை பெற்று கொண்டு போய்விட்டனர். அதற்கு பின் தாத்தா அமைதியாக இருந்தார். அம்மாவும் மகளும் துரிதமாக வீட்டு வேலைகளை மௌனமாக கவனித்தனர். அப்படி அன்றைய பொழுது விரைந்தது. அதற்கு பின் பவித்ரா தாத்தாவிடம் மிகவும் நெருக்கமாக நேசமாக பழகத் தொடங்கினாள். சதா கடுமை தெரிந்த அவரது முகத்தில் இப்போது சிரிப்பின் ரேகை அதிகமாக பரவி கொண்டிருந்தது. தாத்தாவும் பேத்தியும் சாப்பாட்டிற்கு பின்னர் சதுரங்கம் விளையாடும் அளவு மிகவும் நெருங்கி விட்டிருந்தனர். அவர்களுக்குள் சிரிப்பும் பேச்சும் மலர்ந்து கொண்டு போனது. பவித்ராவுக்கு இப்போது அந்த சின்ன வீடு பெரிய பங்களாவாக திடீரென்று உப்பி அகன்று கொண்டு விட்டது போன்ற பிரமிப்பை கொடுத்தது. தலையை அழுத்திய இறுக்கம் மறைந்து அவள் சுதந்திரத்தை சுவாசித்து கொண்டு தாத்தாவின் பரிவில் கரைந்த நாட்களை மகிழ்ச்சியுடன் தள்ளி கொண்டிருந்தாள். அன்று அவளுக்கு அந்த சந்தோஷமான செய்தி கிட்டியது. அவள் பிஎஸ்சி பரீட்சையில் தேர்ந்து விட்டிருந்தாள். தாத்தாவுக்கு சாப்பிட ஓவல் கலந்து எடுத்துக்கொண்டு முன்னறைக்கு ஓடினாள் பவித்ரா. பத்திரிகை கீழே வைத்துவிட்டு மூக்கு கண்ணாடி வழியே கிழவர் முறவலித்தார். தாத்தா, நான் பாஸ் ஆகிட்டேன். மகிழ்ச்சி பிடிபடாது அவரது காலடி அருகே கம்பளத்தின் மேல் உட்கார்ந்து கொண்டாள். தாத்தா தமது மெலிந்த கரத்தை நீட்டி அவளது நெற்றி மீது புரண்ட கூந்தலை ஒதுக்கிவிட்டார். தமது பாசத்தையும் நேசத்தையும் அவர் செயலில் காட்டுவது அதுதான் முதல் தடவை. நெஞ்சுருங்கி போய்விட்டாள் பவித்ரா. பவித்ரா தாத்தா என்ற அன்புடன் அவரது கரங்களை பற்றி கன்னத்தில் பொருத்தி கொண்டாள். தாத்தா, நீங்க இல்லாட்டி நானும் அம்மாவும் என்ன செய்திருப்போமோ தெரியாது. உங்க உதவியாலே பேச முடியாத உணர்ச்சி வசத்தில் திணறினாள். முதுகை தட்டி கொடுத்தார் தாத்தா. தமது சட்டை பையில் வைத்திருந்த மணி பர்ஸை எடுத்தார். மூன்று நூறு ரூபாய் நோட்டுகளை இழுத்து எடுத்தார். போய் முந்தா நேத்து நீ உடுத்திக்கிட்டு இருந்த அதே மாதிரி பிரிண்டட் சில்க் ஒன்று வாங்கிக்கோ. பம்பாயில் உங்க அம்மாவுக்கு நான் இருநூறு ரூபாய்க்கு அதை எடுத்து வந்தேன். இங்கே கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். அம்மாவுடைய புடவையை எடுத்து கட்டிக்கிட்டு நீ கோவிலுக்கு கிளம்பினப்ப நான் பின்பக்கம் பார்த்தபோது சுகந்தின்னு ஏமாந்துட்டேன். அதே உயரம், அதே பருமன். பெண் வளர்த்தியோ பீர்க்கங்காய் வளர்த்தியோம்பாங்க, கிடுகிடுன்னு வளர்ந்துட்டு. அதனாலே இப்போ முதல் வேலையா கடைக்கு போய் அதே பச்சை வண்ணத்தில் வண்ணத்திலே ஒரு சில்க் வாங்கிக்கோ. பிறகு மெல்ல மெல்ல பென்ஷன் வட்டி பணம் இதுகள் வரும்போது ஒன்று ஒன்றா வாங்கி தரேன். நாளைக்கு உன்னை பார்க்க யாராச்சும் வந்தால் சிங்காரிச்சு கொண்டு போய் நிற்க உனக்குன்னு சில பட்டு புடவைகள் தேவையாச்சே. கிழவர் சிரித்தார். Thank you தாத்தா. அவரது கைகளை மறுபடியும் பிடித்து அழுத்திவிட்டு மகிழ்ச்சியும் உணர்ச்சி பரவசமுமாக வெளியே வந்தாள். தாத்தாவே உத்தரவு தந்துவிட்டார். கடைக்கு போக தடை என்ன? தாத்தாவை வீட்டை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு அம்மா வர நேரமாகும் என்பதால் தானே கடை தெருவுக்கு கிளம்பிவிட்டாள். நெடுஞ்சாலையில் புதிதாக ஆரம்பித்திருந்த அந்த கடையை போகும்போதும் வரும்போதும் ஆசையோடு பார்ப்பது வழக்கம். இன்று அதில் ஒரு புடவை வாங்க அவளிடம் காசு இருந்ததை பற்றி மற்றற்ற மகிழ்ச்சி. உள்ளே சென்றாள். கூட்டம் அதிகம் இருக்கவில்லை. பச்சை வர்ணம் என்று பலமுறை தனக்குள் நினைத்து வந்த பச்சை வண்ண சில்க் சேலைகளை காட்ட சொன்னாள். நீண்ட நேரம் அவள் புடவைகளை புரட்டி கொண்டு நிற்க தேவையிருக்கவில்லை. சித்திர மாங்காய்களும் யானைகளும் தலைப்பு அலங்கரிக்க உள்ளே நீல வண்ணத்திலே பூக்களும் கொடியுமாக பளிச்சிட்ட புடவையை தேர்ந்து விரித்து சரிபார்த்து திருப்தியுடன் அதே வண்ணத்திலே ரவிக்கு துண்டையும் வாங்கி கொண்டாள். தாத்தா கொடுத்த பணத்தில் அவைகளுக்கு கட்டின தொகை போக மீதம் ஆறு ரூபாயை கடைக்காரர் பில்லுடன் தந்தபோது அவளுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அவள் பாசானால் நெடுஞ்சாலையில் சந்து தூரத்தில் இருந்த அந்த பிரபல சக்தி விநாயகருக்கு சதுர் தேங்காய் உடைப்பதாக பிரார்த்தித்து கொண்டிருந்தாளே, அதை உடனடியாக செய்ய வேண்டாமா? புடவை பார்சலுடன் அவள் மேலே நடந்தாள். அன்று வெள்ளிக்கிழமை. விநாயகர் வெள்ளி கவசம் தரித்து கொண்டு ரோஜா மல்லி மாலைகளின் அலங்காரத்தில் அழகாக காட்சி அருளி கொண்டிருந்தார். சிறிய கோவில் என்றாலும் கூட்டம் எப்பொழுதும் அதிகமே. தேங்காயை உடைத்துவிட்டு கற்பூர ஜோதி ஜோதியை வணங்கி அர்ச்சகர் தட்டில் ஐம்பது காசை தாராளமாக போட்டு உண்டியலில் ஒரு ரூபாயை போட்டுவிட்டு தன் பிரார்த்தனையை முடித்துக்கொண்டு மகிழ்ச்சியில் கோவிலை சுற்றி வலம் வர தொடங்கினாள். மூன்றாவது முறை அவள் வலம் வந்தபோது வெளிப்பிரகாரத்தின் சுவர் ஓரமாக வளர்ந்திருந்த அரச மரத்தின் கீழ் கல் ஒன்றின் மீது ஒரு வயதான அம்மாள் உட்கார்ந்திருப்பதை கண்டாள். தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்த அந்த கிழவி சற்றென்று அப்படியே மரத்தின் மீது சாய்வதைக் கண்டு பதறிப்போய் ஓடி அவளை தாங்கி பிடித்தாள். மெல்ல கல்லின் மீது இருந்த அவளை இறக்கி தரையில் உட்கார வைத்துவிட்டு பக்தர்கா பக்தர்களுக்காக ஒரு மூலையில் இருந்த குழாயிலிருந்து கொஞ்சம் தண்ணீரை அங்கிருந்த தகர குவளையில் பிடித்து வந்து கிழவியின் முகத்தில் தெளித்தாள். ஆயிரத்தொரு தடவை சுத்துறதாக கடுமையாக வேண்டிக்கிட்டேன். வயசும் தெம்பும் இடம் கொடுக்கலை. மயக்கம் வந்துட்டது. ஐநூறு கூட முடியலை முணுமுணுத்தாள் கிழவி. பரவாயில்லை அம்மா, கடவுள் உங்கள் நிலைமையை புரிஞ்சுக்குவார். நீங்கள் எழுந்திருங்க. மெல்ல கையை பிடிச்சி ஒரு ரிக்ஷாவில் ஏற்றி உங்கள் வீட்டிலே கொண்டு விட்டுட்டு போகிறேன். யார் இதை பெண்? அவங்க குலதெய்வம் பகவதி அம்மன் போல கிழவி மெல்ல அவள் கையை பற்றி கொண்டு எழுந்தாள். ரிக்ஷா ஒரு ரூபாய்க்கு மேலே கேட்பாங்களே அம்மா குழந்தை. கிழவி மறுப்பு தெரிவித்ததை பாராட்டாது அவளை ஒரு ரிக்ஷாவில் ஏற்றி தானும் உட்கார்ந்து கொண்டாள். எங்கே போகணும் சொல்லுங்க? கிட்டக்கதான், மருந்தீஸ்வரன் கோயில் தெரு, பதினைஞ்சாம் நம்பர். இரண்டு ரூபாய் தரணும். இரண்டு பேர். ரிக்ஷாக்காரர் கண்டிப்பாக சொல்லிவிட்டார். பரவாயில்லை தரேன், சீக்கிரம் போகணும் என்று உத்தரவிட்டாள் பவித்ரா. அந்த பகுதிகளுக்கே உரித்தான குண்டு குழிகள் நிறைந்த குறுகலான தெரு அது. கிழவி சொன்ன பதினைந்தாம் எண் தெருவுக்குள் நுழைந்தவுடனே சில வீடுகள் தாண்டியதும் வந்துவிட்டது. ஓட்டுக்கூரை வேய்ந்த பழைய காலத்து வீடு. பாதுகாப்புக்காக பலத்த இரும்பு கேட்டு போட்டு பூட்டப்பட்டிருந்ததை திறந்து சிறிய வராந்தாவை தாண்டி உள்ளே அழைத்து சென்றாள் கிழவி அவளை. சிவப்பு சிமெண்ட் பூசிய தரை, ஒரு சிறிய முன்னறை போன்ற பகுதி, அதற்கு பின் கூடம், பழங்காலத்து முற்றம், தாழ்வாரம், சமையலறை என்ற பாணியில் அமைந்த வீடு. ஆனால் தனி வீடு. விளக்கை போடுறேன் என்று சொல்லிக்கொண்டே கிழவி குழல் விளக்கை பொருத்தினாள். பளிச்சென்று கூடம் முற்றம் எல்லாம் வெளிச்சத்தில் மூழ்கியது. உட்கார், வேண்டுதலையை முடிக்கணும்னு பிடிவாதத்திலேயே இன்னைக்கு காலையிலிருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கலை. பசி மயக்கம் வேற, வயசு தள்ளாமை வேற. நீ வந்து என்னை தூக்கி எடுத்து கவனிக்காதிருந்தா என்னை சுத்தி ஒரு கூட்டம் கூடியிருக்கும். கௌதம் கேள்விப்பட்டா ரொம்ப கோவிச்சுப்பான். தள்ளாத வயசுலே வெளி வாசலிலே எதுக்கு போறீங்கன்னு அதட்டுவான். சாமிக்கு நேர்ந்து கொண்டதை விட முடியுமா? அவனுக்காக தான் வேண்டிக்கிட்டேன். அந்த ஆஃபீஸிலே அவனுக்கு உத்தியோகம் உயர போகிறதுன்னு சொன்னாங்க. உயர்ந்தா பிள்ளையாரை ஆயிரத்தொரு சுத்து சுத்துறேன்னு வேண்டிக்கிட்டேன். வேலை உசந்துட்டுது. அடுத்த மாசத்திலிருந்து வேற இடம் பார்க்கணும். கம்பெனி எல்லாம் கொடுக்குது. என் பேரன் ரொம்ப கெட்டிக்காரன், நல்ல பிள்ளை. அடாடா உட்காருமா. காலையில வீட்டிலே கொஞ்சம் ஜவ்வரிசி பாயாசம் வச்சு வீட்டில் இருக்கிற பிள்ளையார் படத்துக்கு பூஜை செய்துட்டு கோவிலுக்கு போய் வேண்டுதலை முடிச்சிட்டு சாப்பிடலாம்னு இருந்தேன். கொஞ்சம் பாயாசத்தை சூடாக்கி தரேன், சாப்பிட்டுட்டு போ. அம்மா, நீங்களும் சாப்பிட்றதாக இருந்தால் சாப்பிட்றேன், சிரித்தாள் பவித்ரா. ஏதாவது கொஞ்சம் வயிற்றிலே போட்டாதான் உசுறு வரும் போல இருக்கு சொல்லிக்கொண்டே கிழவி உள்ளே சென்று மிக விரைவில் இரண்டு டம்ளரில் பாயாசத்தை நிரப்பி இளம் சூடாக எடுத்து வந்தாள். பரவாயில்லையே, தலை நரைத்து உடல் தளர்ந்து விட்டிருந்த போதிலும் அந்த அம்மா நல்லாவே ருசியாகவே ஏலக்காய் குங்குமப்பூ மணக்க முந்திரி பருப்புகளை நிறைய போட்டு பாயாசத்தை ஜமாய்த்தி ஜமாய்த்திருக்காங்களே. விரும்பி ருசித்து சாப்பிட்டாள். ரொம்ப நல்லா இருக்குதம்மா. டம்ளரை கீழே வைத்தாள். அம்மா என்ன அம்மா, பாட்டின்னு கூப்பிடு. ஆமாம், பேர் என்ன சொன்ன? கிழவி காலை நீட்டிக்கொண்டு தரையில் அமர்ந்தபடி டம்ளரை காலி செய்தாள் பவித்ரா. நல்ல பெயர், கேட்க இனிமையா இருக்கு. ஆமாம், வேலை செய்கிறியா குழந்தை? இல்லை, வீட்டோடு இருக்கேன். பரீட்சையில் பாஸ் பண்ணினதுக்கு தேங்காய் உடைக்க கோயிலுக்கு வந்தேன். நல்லதா போச்சு. ரெண்டு பேரும் விடுதலை விஷயமாதான் கோயிலுக்கு வந்தோம். சந்திச்சு கொண்டது நல்லதா போச்சு. முதல் சந்திப்பே இனிமையா இருக்கு. நீங்க பாயாசம் ஊற்றி குடுத்துட்டீங்களே. பாட்டி கலீர் என்று சிரித்தாள். ரொம்ப வேடிக்கையா பேசுற. ஆமாம், இந்த வீட்டில் உங்களை தவிர இன்னும் யார் யார் இருக்காங்க? விசாரித்தாள் பவித்ரா. என்னவோ எங்க குலதெய்வம் பகவதி அம்மன் போல வந்து உதவின. உன்கிட்டே சொல்ல நான் ஏன் தயங்கணும்? நானும் என் பேரனும் இருக்கோம், அவ்வளவுதான். என் மக கூட உன்னை போல சிவப்பா ஒல்லியா அழகாத்தான் இருப்பா. ஆனால் அதிர்ஷ்டம் இல்லை. நல்ல பையன்னு நினச்சி இருந்ததையெல்லாம் விற்று க சுட்டு காசாக்கி ஒருத்தன் கையிலே பிடிச்சு கொடுத்தேன். கௌதம் பிறந்தான். அவன் மூணு வயசு குழந்தையா இருக்கும்போது வேற ஒரு பெண்ணை சேர்த்துக்கிட்டு என் மகளை பிறந்த வீட்டுக்கு கையோட துரத்திட்டான். தூக்கி வாரி போட்டது பவித்ராவுக்கு. இதென்ன வேடிக்கை! கௌதம் என்பவரின் சரித்திரமும் ஏறக்குறைய அவளது வாழ்க்கை போல. ஒரே வித்தியாசம், இங்கே பாட்டி, அவர்கள் வாழ்வில் கை கொடுக்க ஒரு பாட்டன். வியப்பினை விரிந்த விழிகளால் அவள் கிழவியை ஊன்றி பார்த்தாள். அவளுக்கு ஏறக்குறைய தாத்தா ஜெகதீசன் வயதிருக்கும். ஒரு சமயம் கூடுதலாகவே இருக்கலாம். நீட்டி கொண்டிருந்த கால்களில் வெடிப்புகள் நிறைய இருந்தன. வெறும் காலுடன் வீட்டை சுற்றி வளைய வந்து கொண்டிருப்பாள் போலும். எனக்கு அறுபத்தஞ்சு வயசாகுது. ஆனால் எழுபது போல உடம்பு அடங்கி போச்சு. படிப்பு அறிவு இல்லாததால் உடல் உழைப்பால் நான் என் பெண்ணையும் பேரனையும் காக்க வேண்டி வந்துட்டது. புருஷனை பிரிஞ்சு துயரமே என் மகளுக்கு பெரிய வியாதியாகி போச்சு. இளைச்சி துரும்பாகி போனாள். கௌதமுக்கு அஞ்சு வயசு நிரம்புமுன் அவளுக்கு காமாலை காய்ச்சல் வந்தது, போயிட்டா. என்கிட்ட காசும் அதிகமில்லை. நானே சின்ன வயசுலே விதவையாகி போனவ. ஊரில் இருந்த நிலத்தையும் வீட்டையும் விற்று மகளை கொடுத்ததும் தான் மிச்சம். என் தலையில் ஒரு குழந்தையை கட்டிட்டு அவள் போனதும் நான் கிராமத்தை விட்டு பட்டணம் வந்து சேர்ந்தேன். இங்கே என் போல ஆள்களுக்கு என்ன வேலை கிடைக்கும்? அத்தனை கஷ்டத்திலும் எனக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருந்தது. ஒரு பெரிய மனிதர் வீட்டிலே சமையலால அமர்ந்தேன். அந்த அம்மாலே கொஞ்சம் பண உதவி செய்து கௌதமை படிக்க வச்சாங்க. பிறகு அவன் உபகார சம்பளம் வாங்கி சிறப்பாக படித்து வந்துட்டான். அவன் வேலை ஏற்று கொண்ட மறுநாளே நான் சமைக்கிற வேலையை விட்டுட்டேன். ஒரு ஆஃபீஸர்னு அவனுக்கு பதவி கிடைச்சிருக்கு. நான் சமையல் வேலை செய்கிறேங்கிறது அவனுக்கு பிடிக்காட்ட பிடிக்காட்டின்னு பயந்துட்டு விட்டுட்டேன். மேலும் உடம்பும் அசந்தும் போயிடுச்சு. தாத்தா ஜெகதீசன் ஆண் பிள்ளை, படித்தவர், நல்ல உத்தியோகத்தில் இருந்தவர். அவரால் மகளையும் பேத்தியையும் நன்றாக பாதுகாக்க முடிந்தது. ஆனால் பாவம், அந்த அம்மாள் ஒரு படிப்பு அறிவு இல்லாத கிராமத்து பெண். அப்படி இருந்தும் எதிர்நீச்சல் போட்டு தன் பேரனை இவ்வளவு உயர கொண்டு வந்திருக்காங்களே. பவித்ரா மனம் நெகிழ்ந்து போய் அந்த அம்மாளின் கரத்தை பற்றினாள். வேலை செய்து கரடு முரடாகி விட்டிருந்த அந்த கரங்களை தன் கன்னத்தோடு சேர்த்து கொண்டாள். பாட்டி, நீங்க ரொம்ப உயர்ந்தவங்க. உங்களுக்கு ஒரு சின்ன உதவி செய்தது பற்றி மகிழ்ச்சி. வணக்கம் சொல்றேன். பின்னொரு சமயம் வந்து பார்க்கிறேன். நாங்க காமேசன் காலனியில் இருக்கோம். அத்தனை தூரம் நீங்க நடந்து வந்து எங்களை பார்க்க இயலாது. ஒரு நாள் நானே வந்து கூட்டிக்கிட்டு போறேன். வரட்டுமா? ஆமாம், உங்க பேரை சொல்லலையே பாட்டி. அதை நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். சிரித்தபடி எழுந்தாள். அலமேலு அம்மான்னு இந்த தெருவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். ஏன்னா ஒரு நல்லது பொல்லாததுக்கு நான் அந்தஸ்தை பார்க்காம அவங்க யாரா இருந்தாலும் கூட மாட இருந்து அனுசரித்து கொடுத்து உதவிட்டு வருவேன். சும்மா எனாமாத்தான் செய்வேன். கடைசி வீட்டுக்காரங்க வருஷா வருஷம் மாரியாத்தாவுக்கு கூழ் ஊத்துனதை கலைபரமாக செய்வாங்க. நான் போய் கை கொடுக்கிற வழக்கம். இருக்கிற வரை பிறருக்கு உதவியா இருக்கணும் என்கிறது என் கொள்கை. கேள்வி மெல்ல கையை ஊன்றி கொண்டு எழுந்தாள். அந்த மாடத்திலே குங்குமம் சிமிழ் இருக்கு. வெள்ளிக்கிழமை வீட்டுக்குள்ளே வந்திருக்க, எடுத்து ஒரு பொட்டு வச்சுக்கிட்டு போமா. கிழவி உபசரித்தாள். கூடத்திலே அலமாரி அருகே இருந்த மாடத்திலே கண்களுக்கு தெரியும்படி ஒரு சிறு குங்கும சிமிழ், சென்னை பட்டணத்து சிங்கார வேலை செய்த மர சிமிழ் இருந்தது. மைசூருக்கு போன போது கௌதம் அதை வாங்கிட்டு வந்தான். அழகா இருந்தது, வாங்கினேன் நான். உனக்கு வரப்போறவளுக்கு கொடுன்னு நான் கேலி செய்தேன். கோவிலில் கிடைக்கிற குங்கும பிரசாதத்தை போட்டு வைக்கிறேன். எல்லா தெய்வங்களின் ஆசையிலே உனக்கு ஒரு நல்ல இடமா கிடைக்கட்டும். கேள்வி சிரித்தாள். குங்கும சிமிழ் திறந்து விரலால் தொட்டு நெற்றியில் இட்டுக்கொண்டு நிமிர்ந்தவள் வியப்பில் அதிர்ந்து போனாள். அது யாருடைய படம்? திகைப்புடன் கேட்டாள். ஆ, அதான் அதுதான் என் பேரன் கௌதமோட படம். யாரோ சிநேகிதன் எடுத்தானாம். நல்லா இருக்கே, முகம் களையா சிரிச்சுக்கிட்டு இருக்கும்படி நல்லா எடுத்திருக்கானேன்னு பெருசு பண்ணி வச்சுக்கோனேன். முந்தா நாள் தான் பெருசு பண்ணி கண்ணாடி போட்டு எடுத்து வந்தான். கூடத்தில் அழகா மாட்டி வைப்பா. வேலை செய்துட்டு களைச்சி போறச்ச உன் முகத்தை பார்க்கிறாப்பல படத்தை பார்த்து தெம்பை திரி திரட்டி பேனேன். கௌதம் நல்ல பிள்ளை. என் பேரன்னு சொல்றதாக நினைக்காதே. பெண்கள்கிட்டே ரொம்ப மரியாதையா பழகுவான். சிகரெட் அது இதுன்னு ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. அவன் அம்மாவை போல கொஞ்சம் சிவப்பா நல்லாவே இருப்பான். இருபத்தேழு வயசு தான் ஆகுது. அதுக்குள்ளே கல்யாணத்துக்கு என்ன அவசரம்னு தள்ளி போட்டுக்கிட்டே வரான். ம், யாருக்கு கொடுப்பினியோ? சொல்லியபடி கிழவி அருகில் வந்து தன் பேரனை பெருமையுடன் படத்தில் பார்த்து கொண்டாள். பவித்ராவின் பவித்ராவின் நெஞ்சு படபடத்தது. இனம் விளங்காத ஒரு பரவச உணர்வு நெஞ்சை கவு கவுவதை உணர்ந்தாள். அந்த காலத்து அரசிளங்குமரிகள் முன் பல தேச தேச இளவரசர்களின் படங்களை காண்பிப்பார்களாமே. அதில் ஒன்றை பார்த்துவிட்டு ராஜகுமாரியின் உள்ளத்தில் புயலாக காதல் எழும்பிவிடுமாமே. அதை போல என்ன அவளுக்கு இப்போது ஏற்பட்டுவிட்டது? அன்று சூப்பர் மார்க்கெட்டில் தன்மேல் இடித்து சாமான்களை தள்ளிவிட்டதாக கோபத்தில் கொதித்த அந்த மனதில் இன்று காதல் புயல் போல பழங்காலத்து ராஜகுமாரிகள் படத்தை பார்த்ததும் கொள்கிற ஆவேசமான ஆசை போல என்ன இப்படி வேகம் அவள் மனதை ஆட்டி படைக்கிறதே. படத்திலிருந்த கௌதம் அவளை பார்த்து மோகனமாக சிரித்து கொண்டிருந்தான். வரேன் பாட்டி, வணக்கம். விடை பெற்று கொண்டு புடவை பார்சலை தோல் பைக்குள் நுழைத்து பையை தோளில் மாட்டிக்கொண்டு காலில் பாதணிகளை திணித்தபடி அவள் வெளியே வந்தாள். பளிச்சென்று தெருவில் இருந்த விளக்குகள் அன்று மிகவும் பிரகாசமாக தெரிந்தன. எங்கிருந்தோ சில்லென்று காற்று மூளைக்கடையிலிருந்து மல்லிகைப்பூ பந்தலிலிருந்து அத்தனை வாசனையையும் அள்ளி கொண்டு வந்து அவள் முகத்தில் மோதியது. நீலவானத்தில் ஊர்ந்த மேக படலத்தினின்று வெளிப்பட்ட அந்த தனி நட்சத்திரம் அவளை பார்த்து கண் சிமிட்டி சிரித்தது போல மனதில் உற்சாகம் கடலாக பொங்கிக் கொண்டிருந்தது. தன்னையும் அறியாது மெல்ல ஒரு சினிமா பாடலை முணுமுணுத்த வண்ணம் அவள் வேகமாக நடந்தாள்.